உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் மொத்தமும் போச்சே. தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்று அரசியலை கொடுப்போம் என annamalai தொடங்கிய பாத யாத்திரை நேற்று பல்லடத்தில் நிறைவு பெற்றது. பிரதமர் மோடியே நேரடியாக வந்த காரணத்தால் பொதுமக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை உண்டாக்கியது. பாஜகவினரை தாண்டி ஆளும் கட்சியான திமுகவும் எதிர்கட்சியான அதிமுகவும் இரண்டு கட்சிகளும் அதிர்ச்சி அடையும் வகையில் மாநாடு நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. மொத்தம் ஐந்து லட்சம் பேர் வருவார்கள் என பாஜக எதிர்பார்த்து மாநாடு மேடை அமைத்த நிலையில் மதியம் மூன்று முப்பது மணிக்கு நடைபெறும் நிகழ்ச்சிக்கு காலை ஒன்பது மணிக்கு பாஜக தொண்டர்கள் படையெடுக்க தொடங்கினர். மதியம் ஒரு மணிக்கு அதிக வெயிலில் இருக்கும் நேரத்தில் மாநாடு மேடை நிரம்பியது. உள்ளே இடமில்லை என பலரும் வெளியே நின்றனர். சமீபத்தில் தமிழக அரசியல் களத்தில் இப்படி ஒரு கூட்டம் கூடியது இதுவே முதன்முறை. மேலும் தமிழக அரசியல் களத்தில் ஆச்சரியத்தை உண்டாக்கி இருக்கிறது. இது ஒரு புறம் என்றால் மத்திய உளவுத்துறை தரப்பில் மத்திய பொதுத்துறை அமைச்சர் கவனத்திற்கு நேற்று நடத்திய நிகழ்வு சென்றிருக்கிறது. மாநாட்டிற்கு ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்திருப்பதாகவும், குறிப்பாக இதில் அறுபது சதவீதம் அளவிற்கு சொந்த பணத்தை செலவு செய்து மாநாட்டிற்கு வந்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வட இந்திய மாநிலங்களில் எப்படி மக்கள் தன்னெழுச்சியாக பிரதமர் நிகழ்ச்சியை பார்க்க வருவார்களோ அதே போன்று நேரடியாக என் மண் என் மக்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக annamalai சாதித்து விட்டார், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என குறிப்பிட்டு இருக்கிறார்களாம். இந்த ரிப்போர்ட்டை பார்த்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததாகவும் நேரடியாக annamalaiயை தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. கூட்டத்தில் சைவ உணவு மட்டுமே விநியோகம் செய்தார்கள். அப்படி இருந்தும் மக்கள் அமைதியாக வரிசையில் நின்று வாங்கி சென்றனர். மது பாட்டில்களை எங்குமே பார்க்க முடியவில்லை. குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்களான இளைஞர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். குடும்பம் குடும்பமாக சொந்த வாகனத்தில் மக்கள் வந்ததாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதாம். இது தற்போது முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு செல்ல மிகுந்த அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஆளும் கட்சியான நாம் மாநாடு நடத்த வேண்டும் என்றால் மாவட்ட செயலாளர் பல வகை உணவு என அனைத்தையும் கொடுத்து சேர்க்க வேண்டிய நிலையில் இப்படி ஒரு வேளை சைவ உணவை போட்டு மாநாடு நடைபெற்றிருக்கிறது என கேள்வி எழுப்பும் இருக்கிறாராம். இவை அனைத்தையும் தாண்டி எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி அடையும் வகையில் மாநாட்டில் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் அரங்கேறியது. எம்ஜிஆர் ஜெயலலிதா பெயரை குறிப்பிட்ட பிரதமர் மோடி அடுத்ததாக annamalai தான் என் கையை உயர்த்தி காட்டியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இது தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிய வர அதிர்ந்து போய் இருக்கிறார். தேர்தல் வரும் நேரத்தில் தாமரை கட்சிக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து அனைவரும் ஷாக் ஆகியுள்ளனர். உங்களது கருத்துக்களை நமது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.
भारत माता की जय।